நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட வேப்பத்தூர் சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இப்போ எங்க பார்த்தாலும் பயோ ஆர்கானிக்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிளாஸ்டிக் வேண்டாம், அதுவும் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி வீசும் பிளாஸ்டிக்கை உபயோகிக்க கூடாது அப்படின்னு அரசு தடை விதிச்சிருக்கு. இதுக்கு மாற்றா காகித பைகள், துணிப்பைகளை பயன்படுத்த சொல்றாங்க. பயோ பிளாஸ்டிக்னு ஒன்று இருக்கிறதா டெல் அவிவ் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதென்ன பயோ பிளாஸ்டிக்? காலப்போக்கில் சிதையும் பிளாஸ்டிக் தான் பயோ பிளாஸ்டிக். சாதாரணமாக பிளாஸ்டிக் மக்காது, சிதையாது. ஆனால் இந்த பயோ பிளாஸ்டிக் அப்படி அல்ல, காலம் ஆக ஆக சிதைந்து போகும். பயோ பிளாஸ்டிக், உயிரி பிளாஸ்டிக் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் ஏற்கனவே இருக்குதான். ஆனால் இந்த தொழிற்சாலைக்கு அதிக நீரும் நிலமும் தேவையாம். அதிக நீர், அதிக நிலம் ரெண்டுமே நம்மக்கிட்ட தட்டுப்பாடு தான். எங்கே போகிறது? டெல் அவிவ் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் கடலிலேயே இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலில் வளரும் ஒரு வகை தாவரத்தை ஒரு நுண்ணுயிருக்கு உணவாக கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த நுண்ணுயிர் வெளியேற்றும் கழிவுல PHA என்ற உயிரி பிளாஸ்டிக் பாலிமர் இருக்குதான். சுப்பிரமணியன் சார், ஆராய்ச்சின்னா சும்மா இல்லை. நுண்ணுயிர்கள் வெளியேற்றும் பாலிமரை கொண்டு விரைவில் சிதைந்து போகும் உயிரி பிளாஸ்டிக்கை உருவாக்கலாம்ங்கிறாங்க. இந்த வகை பிளாஸ்டிக்கால் மண்ணுக்கும் சூழலுக்கும் எந்தவித நச்சுத்தன்மையும் ஏற்படுறதில்ல. தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமுள்ள, மக்கள் தொகை அதிகம் கொண்ட நாடுகளான இந்தியா, சீனா போன்ற நாடுகள் பெட்ரோலிய பொருட்களை வைத்து பிளாஸ்டிக் தயாரிக்கிறதுக்கு பதிலாக இந்த புதிய நுட்பம் மூலமா உயிரி பிளாஸ்டிக்கை தயாரிக்கலாம். இதனால நல்ல நீரும் சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும். மாற்றம் ஒன்று தான் மாறாமல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இதே மாதிரி தான் கழிவுகள். அன்றாடம் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் கழிவுகளை வெளியேற்றுறோம். அவை முறையாக பயன்படுத்தப்படுதா, மக்க வைக்கப்படுதான்னு ஒரு கேள்வி கேட்டா இல்லை, கிடையாதுன்னு தான் பதில் வரும். மும்பை மலாட் பகுதியில் ஒரு குடியிருப்பு பகுதி இருக்கு. 569 குடும்பங்கள் வாழ்கின்றன அங்க. ஒரு நாளைக்கு 300 கிலோ குப்பை சராசரியா அந்த குடியிருப்புல சேருதான். 300 கிலோ மட்டுமில்ல, ஒரு 500 கிலோ தோட்டக்கழிவும் தினந்தோறும் சேருதான். இந்த குப்பைகளை அவர்களே மக்க வைக்கணும், முறையாக பயன்படுத்தணும்னு 2016லயே பிருகன் மும்பை மாநகராட்சி அலுவலர்கள் சொல்லிட்டாங்களாம். அதோட அவற்றை எப்படி வெளியேற்றுறது, மக்க வைக்கிறதுன்னு வழிகாட்டவும் செய்திருக்காங்க. குப்பைகளை துண்டு துண்டாக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி வெட்டி சில ரசாயன பொருட்கள்லாம் சேர்த்து 2 வாரத்திலேயே அந்த கழிவுகளை மக்கிய எருவாக்கி இருக்கிறாங்க அந்த குடியிருப்பு வாசிகள். மக்கிய எருவை தேவையானவர்களுக்கு விற்பனை செய்து காசும் பார்க்குறாங்க. வேற வழி, கருவிகள் வாங்குறாங்க, மக்க வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் செலவாகும் இல்லையா? இப்படியெல்லாம் இனிமே சிந்திக்கணும். சுப்பிரமணியன் சார், குப்பைகளை கண்ட கண்ட இடங்கள்ல கொட்டக்கூடாது. நாம் வாழும் இடம் மட்டும் நல்லபடியா இருந்தா போதாது. நாம என்ன வீட்லேயேவா முடங்கி கிடக்கிறோம்? வெளியே போறோம் வர்றோம். அப்போ வெளிப்புறமும் சுத்தபத்தமா இருக்கணும் இல்லையா? நாம எல்லாரும் சேர்ந்தது தான் இந்த சூழல். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.